ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்டினியூ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கே உள்ள வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம திருப்பூர்லேருந்து பல்லடம் போகிற வழியில் வந்து அருள்புரம் அந்த லொக்கேஷனில் வந்து இயங்கி வந்துட்டுருக்கும் ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனம். இந்த கம்பெனியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பின்னிங் மில்லு, டையிங்கு, கார்மெண்ட்ஸ் இது மூணுமே இயங்கி வந்துட்டுருக்கு. மிகப்பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒரு ஷிஃப்ட்டு எட்டு மணி நேர வேலைவாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த எட்டு மணி நேர வேலைவாய்ப்பு எவ்வளோ ஊதியம் கொடுக்குறாங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா ஒரு ஷிஃப்ட்டுக்கு கொடுக்குறாங்க. திருப்பூர்லேயே எங்கேயுமே இல்லாத ஒரு சேலரி. இப்போ வந்து ஏப்ரல் மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து வந்து சேலரி ஏற்றுன்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து நானூறுரூவான்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லா கம்பெனிலையுமே பண்ணி தராங்க. ஆனால் இந்த கம்பெனியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கே நானூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மூன்று வேளை உணவு இலவசம், ப்ளஸ் வந்து தங்கும் விடுதி வந்து இலவசம். ரெண்டுமே பக்கா இருக்குங்க. ரெண்டுமே வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப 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 பாதுகாப்பான ஒரு இடமா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா உணவு வந்து உங்களுக்கு தயார் பண்ணுற உணவு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஏ டு பியில் எப்படி உணவு நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி இங்கே இருக்குங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு தயாராகிற உணவை வந்து ஜிஎம் ஜென்ரல் மேனேஜர்கிட்ட வந்து சாம்பிள் போகும். இப்போது காலையில் இருந்தாலும் சரி, மதியமாக இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரி, செஞ்சு முடித்த பிறகு அந்த சாப்பாடு வந்து சாம்பிள் வந்து அவருக்கு போகும். அவர் சாப்பிட்டுட்டு ஓகே சொன்ன பிறகு தான் உங்களுக்கு உணவு கொடுக்குவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு அருமையான ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு இயங்கி வந்துட்டுருக்கு. இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா, ஆதார் கார்டு ஒரிஜினல் தேவைப்படுகிறது. இன்னொரு விஷயம், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த படித்த டிசி ஜெராக்ஸு, அப்படி இல்லைன்னா மார்க் ஷீட் ஜெராக்ஸு ஒன்று வேணும். ப்ளஸ்ஸு ரெண்டு ஃபோட்டோ, இது மூணுமே கம்பல்சரி இருக்கணும். உங்களுக்கு மாத சேலரி தான் கண்டிப்பாக வழங்கி வழங்கிட்டு இருக்காங்க. மாத சேலரிக்கு எத்தனாம் தேதியிலேருந்து எத்தனாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு கிரெடிட் ஆயிரும்னா, ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வந்து சேலரி வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிரும். அதே மாதிரி பஞ்சுவாலிட்டி பக்காவாக இருக்கும் இந்த கம்பெனியில். நீங்கள் எந்த அளவுக்கு பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறீங்களோ இல்லையோ இருந்தாலும் இங்கே இந்த கம்பெனியில் வந்து பஞ்சுவாலிட்டி ரெடி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி அவ்வளோ சூப்பராக அந்த கம்பெனி நீட்டாக எல்லாமே இருக்குது. கம்பெனியோட ஃபோட்டோஸு, வீடியோஸு, வேலை செய்கிற இடம், ஹாஸ்டலு, கேன்டீனு, நீங்கள் உட்காந்து சாப்பிட்றது, ப்ளஸ் வந்து ஆடிட்டோரியம். சனிக்கிழமான உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மூவிஸாக மேலே உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் நீங்கள் நீச்சல் பழக இருந்தாலும் நீச்சல் குளம், எல்லா வசதியுமே உள்ள உங்களுக்கு கம்பெனிக்குள்ளே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி இயர்லி ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ டூரு உங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி monthly twenty eight sorry twenty six டேஸும் வந்து நீங்கள் லீவ் போடாமல் வந்தீங்கன்னா லீவ் இன்சென்டிவ் அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே ப்ளஸ் பாயிண்ட்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி திருமணமாகாத பெண் பணியாளர்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு குறைந்தது இவங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையாவது உங்களுக்கு வந்து அவுட்டிங் கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம்னாக்கா, உங்களுக்கு என்னென்ன சாதனங்கள் தேவையோ அனைத்துமே உங்களுக்கு உள்ளே வந்துடுது. மாதத்தில் ஒரு டைம் வந்து உங்களுக்கு ஃபேன்சி ஸ்டோர் உள்ளேயே போடுவாங்க. ஃபேன்சி ஸ்டோரு போடும்போது உங்களுக்கு தேவையானது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ட்ரெஸ்ஸு, உங்களுக்கு லேடிஸுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு வகைகள் எல்லாமே உள்ளே வந்துடும். அதுக்கும் ஸ்டால் போடுவாங்க, அதுக்கும் ஒரு நாள் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரைஸ் ஐட்டம், நீங்கள் சிக்கன் நூடுல்ஸு அந்த மாதிரி வந்து ரைஸ் ஐட்டம், நான் நார்த் இண்டியன்ஸு ஃபாஸ்ட்டு ஃபுட்டு ஏதாவது சாப்பிட்ணும் ஐடியாஸு உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் அதுவும் வந்து உங்களுக்கு தேவையான ஆர்டர் நீங்கள் உள்ளே சொன்னீங்கன்னா அதுவும் உங்களுக்கு உள்ளே வந்துடுது. நல்ல நல்ல வசதிகள் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் உங்கள் குழந்தைய பாதுகாப்பாக விடணும், பாதுகாப்பாக தங்கி வேலை செய்யணும். எப்படி உங்கள் பொண்ணை விடுறீங்களோ அதே மாதிரி உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வந்து சேரணுங்கிற மாதிரி நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு கம்பெனி. பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் வந்து கம்பெனியை பார்த்துட்டு விட்டுட்டு போனாலும் நல்லது. அப்படி இல்லைன்னா மேலே டிஸ்பிளேயில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு குழந்தைய அனுப்பி விட்டிங்கன்னா நாங்களே இங்கே வந்து சேஃபாக கூட்டிகிட்டு போய் கம்பெனியில் விட்டுருவோம். அதே மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வந்து கையில் கொடுக்க மாட்டாங்க, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் கிரெடிட் ஆயிரும். வீக்லி சேலரி கிடையாது, ஒன்லி மந்த்லி சேலரி மட்டும்தான். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு மேலே கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்பெனியுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே இதில் அட்டாச் பண்ணுறேன். பார்த்துட்டு மேலே என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, காஞ்சிபுரத்தில் தறி ஓட்டுறதுக்கு ஆள் கேட்டுட்ருக்காங்க, கையில் நெய்யறதுக்கு ஆள் கேட்டுட்ருக்காங்க. அனுபவம் உள்ளவங்களாக இருந்தால் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து ஐநூறு டு ஐநூற்றி ஐம்பது வரையும் தர்றாங்க. தங்குறதுக்கு இடம் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. ஃபேமிலியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், பேச்சுலராக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு திருப்பூரில் வந்து கார்மெண்ட்ஸுக்கு வந்து அவினாசியில் இயங்கி வரும் மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு பெண் பணியாளர்கள் அன்று ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே உணவுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து வெறும் நாற்பது ரூபா மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கேயும் சேலரி வந்து ஏழாம் தேதி உங்களுக்கு கிரெடிட் ஆயிரும். ஏஜ் லிமிட் பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே உள்ள பெண் பணியாளராக இருந்தாலும் சரி ஆண் பணியாளராக இருந்தாலும் சரி எனக்கு கால் பண்ணவும். முப்பத்தைந்து வயதிற்கு மேல் நாற்பது வயசுக்குள் வரலையும் கால் பண்ணலாம். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க தயவுசெய்து எனக்கு கால் பண்ண வேண்டாம். அப்படி யாராவது நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க கால் பண்ணீங்க அப்படின்னாக்கா செக்யூரிட்டி வேலைக்கு மட்டும்தான் எடுக்கப்படும். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.